வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா லேண்ட் பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். DTCP APPROVED, RERA அப்ரூவ்டோட சூப்பரான ஒரு இடங்க விற்பனைக்கு உள்ளது. மிக குறைந்த விலையிலே விற்பனைக்கு உள்ளதுங்க. DTCP RERA அப்ரூவ்டோ இன்னைக்கு வந்து குறைந்த விலையில எங்கேயுமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப குறைந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு சூப்பரான இடம் விற்பனைக்கு உள்ளது. நீங்கள் வந்து பார்த்துட்டு இந்த இடத்த வந்து புக்கிங் பண்ணலாம். டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக கிளியராக இருக்கும். ரொம்ப சுத்தமாக கிளியராக இருக்கும். Crystal clear documents. நீங்கள் வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிடும். சூப்பரான இடங்க. DTCP APPROVE, RERA அப்ரூவ்டோட உங்களுக்கு பக்காவோட டாக்குமெண்ட்டோட இருக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா சேவூர் பஞ்சாயத்தில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான இடங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கை எழில் மிகுந்த இந்த இடம் இந்த விற்பனைக்கு உள்ளது. ரிங் ரோடு பக்கத்திலே அமைந்துள்ளது. புதிதாக ரிங் ரோடு வர உள்ளது. அந்த ரிங் ரோடு பக்கத்திலே அமைந்துள்ளது. இந்த புதிய வீட்டுமனை பிரிவுகள் குறைந்த மனைகளே உள்ளது. DTCP APPROVE, RERA அப்ரூவோடு உள்ளது. மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.